மழை அடிச்சா இடி இடிக்கும், நான் அடிச்சா பொறி பறக்கும்.
நான் யாருங்கிறது ஒரு மிஸ்ட்ரி, கிரியேட் பண்ண போறது ஹிஸ்டரி, நீங்கெல்லாம் பார்க்க போறது என் விக்டரி.
இந்த மாதிரியே நம்மளை துண்டக்கான துணியக்கானு ஓட வைக்கிற அளவுக்கு வந்து மட்டமான டப்பிங் சம்பவங்களை எஸ் எஸ் ராஜமௌலி பல வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த மகதீரா படத்தை மாவீரன்னு தமிழ்ல டப் பண்ணியிருந்தாங்க. அதுல ராம்சரனுக்கு நூறு பேரை ஒத்த ஆளா கொல்லணும்னு ஒருத்தர் சவால் விடுவான். சவால்ல ராம்சரண் ஜெயிச்சதுக்கு பாராட்டுறாங்கிற பேர்ல நம்மளை பதற விடுற மாதிரி ஒரு டைலாக போட்டிருக்காங்கப்பா.
எமனம் வந்து தானா நில்றான்னுட்டு வித்தைய கட்டியே அம்மா பால் கெட்டிடாடே. அம்மா பால் கெட்டிடாடே.
விஷம் குடிச்சிட்டு சாவு.
இந்த படத்துல ராம்சரண் எதுலயாவது ஜெயிச்சுட்டா போதும், இந்த மாதிரி ரொம்ப சங்கடமான டைலாக் போட்டு தான் பாராட்டுவாங்க போல. ஸ்டார்டிங்ல பைக்ல பறக்கிற போட்டியில ஜெயிச்சதுக்கு அவரோட ஃப்ரெண்டே எந்த அளவுக்கு டீப்பா போய் பாராட்டுறாருன்னு பாருங்க.
அடியோட அழிக்கிறதுக்கு என்கிட்ட என்னடா இருக்கு? மண்டப்பாயில ஒரு ஷர்ட், ஒரு பேண்ட், உள்ள ஒரு ஜாக்கெட்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா
அடிக்க போறேன்டா. உங்க எல்லாருடைய சு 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 சூட்டு கொடுப்ப கரைக்கிறடா, சூட்டு கொடுப்ப கரைக்கிறடா.
கிட்ட வத்தியா என்ன வார்த்தை இது? தெரியல, எனக்கும் தெரியல அந்த வார்த்தை. என்ன வார்த்தை?
அப்படி நம்ம பார்க்க போற படத்தோட பேரே நம்மளை கலங்க வச்சிரும்.
வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல வில்லனை துரத்திட்டு போவாரு மகேஷ் பாபு. அப்போ சொல்ற இந்த டைலாக்ல ஏதாவது லாஜிக் இருக்கான்னு நீங்களே பாருங்க.
நான் யாரையாவது டார்கெட் செஞ்சேன்னா அவனுக்கு பர்த் கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான்.
எதையாச்சும் சொல்லியா?
அவனுக்கு பர்த் கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்ன என்னங்க?
பர்த் கன்
எங்க பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரியாது, கூறு போட்டுருவாங்க.
நான் கூறு போட ஆரம்பிச்சேன்னா நரகம் வாசல்ல ஹவுஸ்ஃபுல் போர்டு வச்சிரும். பஞ்சு எப்படி செல்லும்?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஒன் அப்படிங்கிற படத்துல துரதிருஷ்டவசமா வில்லன் டாய்லெட்ல சூச்சு போயிட்டு இருக்கும் போதே மகேஷ் பாபு கிட்ட துப்பாக்கி முனையில மாட்டிக்குவாரு. அப்போ மகேஷ் பாபு அவரை உட்கார சொல்லணும். அதை எப்படி வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்காருன்னு பாருங்க.
உட்கார். உன் டிக்கிக்கு இது போதும். உட்கார். உன் டிக்கிக்கு இது போதும்.
அத பத்தி நீ ஏன் ஃபீல் பண்ற? நான் ஃபீல் பண்ணும். ஓகே.
காதெல்லாம் கருகிற மாதிரி கெட்ட வார்த்தையை போட்டு டப் பண்ணியிருக்காங்க.
அப்படிங்கிற எச்ச கலைங்களா குண்டி கழுவுற கையால தான் நான் சாப்பிடணும். அதுக்குள்ள இடம் வந்து குத்துறீங்க கோழ தாயலிங்களா.
டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ.
ரவிதேஜா நடிச்ச ராஜு கடு அப்படிங்கிற படத்தை ரவுடி ராஜான்னு டப்பிங் பண்ணதும் இல்லாம
எவனையும் சீண்ட மாட்டேன், என்ன சீண்டி பாக்கணும்னு நினைச்சா அவனை யமலோகத்துக்கு அனுப்பாம விட மாட்டேன். இது மதுரை குத்துடாடு.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
இது மதுரை குத்துடாடு.
கோயம்புத்தூருக்கு பெருமை சேர்த்த சேரன், மதுரையை மீட்டின சுந்தர பாண்டியன், தஞ்சை பெரிய கோவில் கட்டின சோழன் மூவேந்தர் ஆண்டு புண்ணியம் சேர்த்த நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரமான சென்னைடா.
இறங்கி வந்தா மகனை செரு பிஞ்சு போயிடும். போடா.
இந்த அளவுக்கு விளம்பரம் எப்படி கிடைச்சது?
நீ விளம்பரத்துக்காக அடிக்கிறவன், நான் அடிச்சாலே விளம்பரம்.
ஆனா அது இங்க காமெடி இல்ல. ஹீரோ போட்ட கவுண்டருக்கு வில்லன் நிறுத்துப்பா அப்படின்னு தான் சொல்லுவாரு. அதுக்கு பைத்தியகாரத்தனமா ஒரு கவுண்டர் டைலாக எழுதி வச்சிருக்காங்க இந்த டப்பிங் டீம்.
நிறுத்துப்பா. என்னடா அப்பா நொப்பா, நீயும் உன் அல்ல கைங்களும் எனக்காடா பிறந்தீங்க?
சொல்றத கேளுடா.
சனிக்கிழமை கோயிலுக்கு போறவன பக்தன்னு சொல்லுவாங்க, பப்புக்கு போறவன காம பித்தன்னு சொல்லுவாங்க. I am red.
ஆபீசருங்கிற இந்த படத்து பேரை சிம்டாங்காரன்னு மாத்தினதும் இல்லாம இப்படி சிம்டாங்காரன் தீமை வேற போட்டு வச்சிருக்காங்க.
வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாரு. என்னது? ஐயோ ஐயோ, போச்சு போச்சு, அரை குறையா கேட்டுட்டு இருந்தது சுத்தமா குழப்பிட்டா.
இன்னொரு சாங் நம்ம நவரசா ஸ்டார் பாலையா படத்துல இருந்து. நம்ம தமிழ் சாங்ஸ்ல லிரிசிஸ்ட் முத்தத்துல மின்சாரம் இருக்கு, முத்தத்துல நெருப்பு இருக்குன்னு எல்லாம் எழுதி நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த லிரிசிஸ்ட் முத்தத்துல இருந்து நெய் செய்ய சொல்லியிருக்காருங்க.
காதலின் கேள்விக்கு நெய், உன்னோட முத்தத்தால் சை சை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
சாங்கை கேட்டு ரிலாக்ஸ் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.